சக்கரைவள்ளி கிழங்கு idiappam செஞ்சுருக்கீங்களா? வெறும் அரிசி மாவு வச்சு பண்ணாமல் அரிசி மாவோட இந்த மாதிரி கிழங்கு சேர்த்து பண்ணும்போது இடியாப்பத்தோட டேஸ்ட்டும் நியூட்ரிஷனல் வேல்யூவும் அதிகமாக கிடைக்கும். தேவையான அளவுக்கு சக்கரைவள்ளி கிழங்கு ஆவியில் வேக வச்சு தோலை எடுத்துகிட்டு துருவி எடுத்துக்கணும். எவ்வளோ கிழங்கு வந்திருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு கூடவே உப்பு போட்டு முதல்ல கிழங்கும் மாவும் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இடியாப்ப குழலில் போட்டு புழிஞ்சி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். idiappam வெந்ததும் மேலேருந்து தேங்காய் துருவி சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடலாம்.